என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாபாவோட ஆசீர்வாதத்தோட நம்மளுடைய துவாரகமாய ஆலயத்தில் ஒவ்வொரு நாளும் பாபா பல அற்புதங்களை செஞ்சு மக்களோட பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வருகிறார். நம்ம சாய் பிரார்த்தனை மையத்திலையும் அப்பா அழகாக உட்காந்து ஒவ்வொரு நாளும் நம்மளோட பிரார்த்தனையை நிறைவேற்றி கொண்டு இருக்கிறார் சாய்ராம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். உங்களுடைய பிரார்த்தனைகளை எனக்கு அனுப்பி வைங்க. அப்பா கண்டிப்பாக உங்கள் கூட உங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தருவார். இன்றைக்கி நாம் ரொம்ப முக்கியமான விஷயத்தை பார்க்கலாம். சாய்ராம் பாபா வந்து எந்த உருவத்தில் நமக்கு காட்சி கொடுப்பார்? உண்மையிலேயே நமக்கு எந்த உருவத்தில் காட்சி கொடுப்பார் நம்மளால் யாராலும் கணிக்கவே முடியாது. அப்படி ஒரு பட்ட அனுபவத்தை நமக்கு இப்போ ஷீரடிக்கு போகும்போது ஏற்பட்ட அனுபவத்தை நான் உங்களோட போய் பகிர்ந்துக்க போகிறேன். காரணம் என்னென்னா, இந்த முறை ஷீரடிக்கு போய் பாபாவோட ஆசீர்வாதத்தை ரொம்ப சந்தோஷமாக பெற்றுக்கொண்டு வந்தேன். உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக பெற்றுக்கொண்டு வந்தேன். எனக்கும் சரி, என் மனைவிக்கும் சரி, எங்கள் கூட வந்தவங்களுக்கும் மிகப்பெரிய அற்புதத்தை பாபா செஞ்சிருக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அற்புதத்தை செஞ்சு கொடுத்தார். உண்மையிலே ஷீரடிக்கு நாம் எப்பயுமே துவாரகமாயில உட்காந்து பிரார்த்தனை பண்ணுவோம். அது பலருக்கு தெரியும். கரெக்டாக ஒரு 2 மணி வரைக்குமாவது பிரார்த்தனை பண்ணுவோம். இந்த முறை நாங்கள் 11 மணிக்கு மேலே துவாரகமாயில போய் உட்கார போனோம். செவ்வாய்க்கிழமை இரவு உட்கார போனோம். ஏன்னா புதன்கிழமை நம்ம ரிட்டர்ன் வர போனோம். செவ்வாய்க்கிழமை இரவு நானும் என் மனைவி, என் கூட இன்னொரு சகோதரி வந்திருந்தாங்க. அவங்க 3 பேர் தான். மொத்தம் 7 பேர் போயிருந்தோம். மற்றவங்க வரல சாய்ராம். ஏன்னா அவங்க உடம்பு முடியாமல் இருக்குது. உடம்புன்னா அவங்களாம் கண்ணு முழிக்க முடியாதுன்றதுனால நாங்கள் 3 பேர் மட்டும் தான் போனோம். ஒரு 11 மணிக்கு நான் பாபா துவாரகமாய்க்கு போயிட்டேன். நான் சச்சரிதம் புக்கு எடுத்துன்னு போகல. காரணம் என்னென்னா, அந்த சச்சரித புக்கு நான் மறந்துட்டு போனேன், வாங்கலை. நான் எங்கே போனாலும் அப்போ ஒரு புது புக்கு ஒன்று வாங்கிப்பேன் நான். இந்த முறை நான் வாங்கலை. இந்த பர்ச்சேஸ் பண்ணுறதெல்லாம் நான் மறந்துட்டேன். சரி, நம்ம துவாரகமாயில போய் உட்காந்து அப்பாவோட நாமத்தை சொன்னாவே போதாதா, ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் இதை சொன்னாவே எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குமே சொல்லிட்டு நான் போய் உட்காந்துட்டேன் துவாரகமாயில. எப்பயுமே இந்த பக்கம் பாபாவோட ஹார்ச்சி, இந்த பக்கம் துவாரகா இவர் பாபா உட்காந்துருக்கிற கல் மேலே உட்காந்துருக்கிற பாபா பெரிய படம் இருக்கும். இது ரெண்டுத்துக்கும் நான் சென்டராக இப்படி தான் உட்காருவேன். இவரையும் பார்க்கணும் அவரையும் பார்க்கணுன்றதுக்காக இப்படி உட்காந்து இவரை கொஞ்ச நேரம் பார்ப்பேன், இவரை கொஞ்ச நேரம் பார்ப்பேன். அப்படி தான் பார்த்து கொண்டே இருந்தேன். மணி 12 ஆயிடுச்சு. அப்பா தூங்க போயிட்டு இருப்பார். இருந்தாலும் மனசுக்குள்ளே ஒரு மனிதனுக்கு எப்பயுமே எல்லாத்துக்குள்ளேயும் சோதனை பண்ணி பார்க்கணும். கடவுள் தான் நம்மளும் சோதனை பண்ணுவார். ஆனாலும் கடவுளையே நாம் சோதனை பண்ணி பார்ப்போம். என்னதான் நமக்கு பாபா இருக்கிறார் என்றதை உணர்த்தினாலும், நான் துவாரகமாயில உட்காந்துருக்கிற சாயப்பா, நீங்கள் இங்கே இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் அதை எனக்கு உணர்த்துங்க. எப்படி உணர்த்துவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் இங்கே இருக்கிறீங்கன்னு எனக்கு உணர்த்தினா ரொம்ப சந்தோஷப்படுவேன். எனக்கு ஒரு திருப்தி இருக்கும். அப்பா உங்கள் எல்லாருடைய பிரார்த்தனையை நீங்கள் கேட்டுன்னு இருக்கிறேன்னு சொல்கிறதுக்கு நான் வசதியாக இருக்கும். நீங்கள் ரெண்டு பக்கமும் உட்காந்துருக்கிறீங்க. ஆனாலும் ஒரு சாதாரண ஒரு மனிதனாக இருக்கிறவனுக்கு இந்த சந்தேகம் வரதானே செய்யும். எனக்கு நீங்கள் எனக்கு எப்படியாவது உணர்த்துங்க. இப்படியே கண்ண முடியினே தான் பிரார்த்தனை பண்ணினுக்கிறேன். நான் ஒரு மனுஷனாக இருக்கிறேன். இன்னும் நான் பெரிய ஞானியாகல, எதுவும் ஆகலை. இன்னும் உங்களுக்கு சேவை செய்கிற சாதாரண ஒரு என்ன சொல்கிறது சின்ன தூசியாக தான் உங்களுக்கு சேவை செஞ்சுன்னு இருக்கிறேன். எனக்கு என்னுடைய சந்தோஷத்துக்காக நான் இங்கே இருக்கிறேன், நீங்கள் உணர்த்துங்க சாய்ராம்னு சொல்லி இப்படியே கண்ணை மூடின்னு பாபா கிட்ட மனசுக்குள்ளே நான் பேசின்னு இருக்கிறேன். ஏன்னா சச்சரிதம் தான் சச்சரிதத்தை படிச்சுன்னு இருப்பேன், எதுவுமே இல்லை. அப்போ நாம் அப்பா கூட உட்காந்து பேச தானே முடியும். ரெண்டு இடத்தையும் பார்த்துட்டு கண்ணை மூடின்னு இப்படி உட்காந்து பேசினே இருக்கிறேன். எங்கே இருந்தோ ஒரு குட்டி நாய், அதாவது உண்மையிலேயே துவாரகமாயில் நாய்ங்க வரும், ஆனால் அந்த குட்டி நாயை நான் பார்க்கும்போது அதான் கருப்பு கலர், ஒயிட்டு பிளாக்கு, அந்த கருப்பு நாய் எங்கேருந்து வந்ததுன்னே தெரியல. நிறைய பேர் உட்காந்துருக்குறாங்க உள்ளே, ஒரு கிட்டத்தட்ட 8-9 பேருக்கு மேலே உட்காந்துருக்குறாங்க. நான் இந்த சென்ட்ரலாக உட்காந்துருக்கிறேன். நேராக வந்து என் பக்கத்தில் நின்று என் மடியை தேடுது. மடி மேலே தான் ஏறி படுப்பேன்ட்டு மேலே ஏறி படுக்க வருது. எனக்கு கண்ணை திறந்து பார்த்தோன்னே பயந்துட்டேன் நான். நாய் வந்து நின்னுன்னு ஒரு பயம் வந்ததில்ல, கண்ணை திறந்து பார்த்தோன்னு பயந்துட்டேன். ஐயோ என்னடா நாய் நிற்கிதுன்னு சொல்லி நான் ஏய் மேலே படுக்கக்கூடாது படுக்கணும் நான் சவுண்டாகவே எல்லோரும் படுக்கக்கூடாதுமா தப்பு, நான் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது தள்ளி விட்றேன். அது நகரவே மாட்டுது. நான் மேலே தான் படுப்பேன் அந்த நினப்பில் வந்து மேலே வந்து படுக்குது. எனக்கு கொஞ்சம் நாயினாவே கொஞ்சம் அலர்ஜி தான். அதுவும் அது முகம் தெரியாத நாய், எந்த நாயினே தெரியாது, திடீர்னு வந்திருக்கேன், துவாரகமாய் உள்ளேயே வந்துடுச்சேன்னு சொல்லி நான் அமைதியாக இருந்தேன். சரி, அப்போ தான் எனக்கு ஒரு விஷயமே டக்குன்னு தோணுச்சு. பாபாவை நீ எந்த உருவத்துலையாவது கேட்டல, இவ்வளோ அழகாக நாய் உருவத்தில் துவாரகமாயில் எவ்வளோ அழகாக வந்துக்கிறானோன்னு வந்தது. மேலே நான் படுக்க வைக்க முடியல. எனக்கு பொதுவாக நாய்னா திரும்ப பயம்தான். அது என்ன பண்ணிச்சுன்னா, சரி என்னுடைய பயத்தை போக்கணுன்றதுக்காகவே உடம்பை கீழே வச்சுட்டு தலையை மட்டும் என் மடி மேலே வச்சுன்னு படுத்துட்டாரு. நான் தடவி கொடுக்குறேன், அழகாக தூங்குறாரு. உண்மையிலேயே அப்பா படுத்துட்ட உடனே தான் எனக்கு தெரிஞ்சது, ஆஹா அப்பா எவ்வளோ ஆனந்தமாக வந்து தூங்குறாரு, அதை நம்ம மடியில் படுத்து தூங்குறாருன்னு சொல்லி அவ்வளோ ஒரு சந்தோஷம். நான் நினச்சி முடிக்கிறதுக்குள்ளேயே வந்து என் மேலே உட்காந்துட்டார். அங்கே இருந்தவங்க எல்லாருமே ஆச்சரியமாக பார்த்தாங்க, என்னடா இது இவர் மேலே போய் மேலே உட்காந்து படுக்குதேன்னு. உண்மையிலே அப்பா கிட்ட நாம் பேசுகிறத துவாரகமாயில காது கொடுத்து கேட்டுக்கொண்டு இருக்கிறார். எண்ணி நான் பிரார்த்தனை பண்ணி முடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து படுத்துட்டார். அவ்வளோ பெரிய சந்தோஷம். அதோடு நிற்கல சார், அதான் பெரிய விஷயம். நாங்கள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவர் எழுப்பி அனுப்பிட்டு நாங்கள் ஹோட்டல் ரூமுக்கு போனோம். மணி 1:30 மணி ஆயிடுச்சு. நான் 1:30 மணிக்கு மேலே போயிட்டு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி 3 மணிக்கு குளிச்சுட்டு தான் வருவேன் நான். ஏன்னா திருப்பி ஆரத்தி வந்து துவாரகமாயில பார்க்கணுன்னு. இந்த 1:30 மணிக்கு நாங்கள் போகிற வழியில் இப்போ என்ன ஆகுதுன்னா, நிறைய நாய் குலைக்க ஆரம்பிச்சுது. நான் பாபா கிட்டே கேட்டேன், சாய் இப்போ 1:30 மணிக்கு மேலே போகிறோம், அந்த இருட்டில் நாய்ங்க நிறையா இருக்குமே, எங்களுக்கு பயமாக இருக்காதான்னு சொல்லி நான் வாய முடியல. எங்கேருந்தோ ஒரு கருப்பு நாய் எங்கள் கூடயே நான் ஹோட்டல் ரூமு வரைக்கும் போகிற வரைக்கும் பாதுகாப்பாக எங்கேருந்து வந்ததுன்னே தெரில. நான் ஹோட்டல் ரூம் போகிற வரைக்கும் முன்ன யாரும் குலைக்க மாட்டாங்கன்ற தைரியத்தை வாடான்னு சொல்லி என்னை அழைச்சின்னு போகிற மாதிரி எனக்கு முன்னாடி போய் நான் ஹோட்டல் உள்ளே போயிட்டேன்னா திரும்பி அது போயிடுச்சு. அவ்வளோ பெரிய அதிசயத்தை அப்பா நிகழ்த்தினார். என் கூட வந்த சகோதரியும் உண்மையிலே அவங்க நினச்சி மெர்சல் ஆகிட்டாங்க. சாய்னா அது நமக்கு பாதுகாப்பாக வந்து பாருங்க. நான் கூட நாய் என்னென்னு பயந்துட்டு ஐயோ நம்மளை ஏதாவது பண்ண போதான்னு. அது பாட்டுன்னு சிவனே நாங்கள் நின்னா நிற்கும், நாங்கள் போனால் கூடயே வந்தது. நாங்கள் பிஸ்கெட் வச்சில்ல, எதுவுமே வச்சில்ல, அவ்வளோ பொறுமையாக நடந்து போய்கினே இருக்குது. நாங்கள் ஹோட்டலாண்ட போனோன்னே அது போயிடுச்சு, நாங்களும் திரும்பி வந்துட்டோம். உண்மையிலேயே அப்பா நமக்கு ஒரு பாதுகாப்பாக ஹோட்டல் ரூம் வரைக்கும் வந்தார் என்பதை அப்போ தான் உணர்ந்து கொண்டோம். இப்படி துவாரகமாயில உட்காந்துட்டு போனாவே நமக்கு ஒரு புதிய உற்சாகம் வந்திருக்கு. எனக்கும் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஆயிடுச்சு போல இருக்கு. 3 மாதத்துக்கு அப்புறம் ஒரு புதிய உற்சாகத்தையும் அப்பா கொடுத்தார். உண்மையிலே அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். அப்பா நம்மளை கைவிட மாட்டார் சாய்ராம். இதே ஒரு அனுபவம் எங்கள் மனைவிக்கு ஏற்பட்டது. அதை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அப்பா எவ்வளோ லீலைகள் என் மனைவிக்கு செஞ்சுருக்கிறான்னு பாருங்கள். இது எல்லாமே துவாரகமாயில உட்காந்து பண்ணும்போது தான் ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி நம்ம கூட ஒரு சாய் சகோதரி வந்தாங்க ஃப்ரான்ஸ்லேருந்து. அந்த சாய் சகோதரிக்கு சாய் எனக்கு உடம்பு முடியல, ஏதாவது ஒரு வேப்பலை ஒன்று கிடைக்குமான்னு கேட்டாங்க. வாங்க பாபா கொடுத்தா பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் வெளியே வரோம். வந்து அவங்க வேப்ப மரத்தை சுற்றிட்டு வந்தாங்க, அவங்களுக்கு கிடைக்கல. நான் பாபா கிட்ட சுற்றினே வந்தேன். அவ்வளோ தூரத்தில் வந்துக்கிறாங்க சாய், ஒரு வேப்பையில கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி நான் சொல்லி வாய முடியல. எங்கேருந்தோ பறந்து வந்து எனக்கு முன்னாடி அழகாக வந்தது. அந்த வேப்பிலை எடுத்து போயிட்டு அந்த சகோதரி கொடுத்தேன். அவங்களுக்கு உண்மையிலே பெரிய சந்தோஷம். சாயனா கையால் எனக்கு வேப்பிலை கட்டிச்சு, ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி அவங்க கொஞ்சம் கூட வந்தவங்க எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அப்பா கிட்ட நம்ம வேண்டனா உடனே அதை நிறைவேற்றி தரார் சாய்ராம். கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனைகளும் துவாரகமாயில வச்சுட்டு வந்திருக்கிறேன். அப்பா அதை நிறைவேற்றி உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தை தருவார் சாய்ராம். ஓம் சாய்ராம். அல்லா.